அளவாக செய்யுங்க, உங்களுக்கு நிறைவாக எல்லாம் நடக்கும். எல்லாம் ஃப்ராட் பசங்க, எல்லாம் காசுக்காக மாரடிக்கிறோம். எனக்கு உங்களுக்கு என்ன இடைவெளி? ஒன்றும் இல்லை. சங்கரை கூட கூப்பிட்டுட்டு சங்கரை போய் போயிட்டே சவுக்கு சவுக்கு ஏதோ போயிட்டே இருந்ததுனால அந்த தம்பி கேட்டது கூட நான் உங்களுக்கு சொன்னேன், உங்ககிட்ட தானே சொன்னேன். அவர் வந்து உங்களுக்கு தான் savukku shankar இருக்காங்க. அவனுக்கு காழ்ப்புணர்ச்சி, எல்லாரையும் விமர்சிக்கணுங்கிறதெல்லாம் என் கோட்பாடு. சரி, அதிகாரத்தில் இருக்கிறவன் தப்பு செய்கிறவன் பேசணும். அதிகாரத்தில் இருக்கிறவனா உன்னைய மாதிரி எதிர்த்து பேசுகிறவனையும் பேசணும்னா எப்படி சொல்லுங்க? இப்போ யூடியூப் ருட்டர்ஸு, இந்த அகரம் மனோஜ், இவங்களுக்கெல்லாம் எனக்கு என்ன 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 நோய், நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு, நீங்களே சொல்லுங்க, நான் என்னதான் தவறு பண்ணேன் சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க, உங்கள் மனசான்று சொல்லு, நான் என்னதான் தவறு பண்ணேன்னு சொல்லுங்க. என்ன பண்ணேன்? ஏண்டா 6650 கோடி இந்த எலக்ட்ரல் பாண்டில் பணம் வாங்கின பிஜேபி விமர்சிக்காத நாய் என்ன ஏண்டா விமர்சிக்கிற? நான் 10 பைசா இல்லாமல் பிச்சை எடுத்து தேர்தலை சந்திச்சு என்ன எதுக்குடா திட்டுறீங்க? நீங்கள் யார் தான்டா நீங்கள்? அதில் தான் அண்ணனு கோவம் வந்துடுது. இப்போ நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய தவறானவங்க இவங்க பாருங்க, நீங்களாம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தவறானவங்க. அநியாயத்தை அதிகாரத்தில் இருக்கிறவன் செய்கிற தவறையெல்லாம் பேசாது, அந்த தவறையெல்லாம் எதிர்த்து போராடுகிறவனை ஒருத்தன் விமர்சிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளவு ஆபத்தானவன். அதில் தான் இந்த சங்கர் சேர்ந்துட்டான். ரொம்ப தப்பாக அண்ணனை வந்து ரொம்ப நாம் பேசுறது அது பேசுறது பேசுறது என்ன சொல்லுவாங்கன்னு அதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. இப்போ நீங்கிறனால இவ்வளோ நேரம் எடுத்து பேசுகிறேன். உங்கள் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை தான் காரணம். ஏன்னா உங்களுக்கு ஞானம் இருக்குது, அறிவு இல்லை, ஞானம் இருக்குது. அது மாதிரி நீ ஒரு ஞானி, உனக்கு ஒரு தத்துவம் இருக்குது, உனக்கு ஒரு கோட்பாடு இருக்குது. என்ன பேசுகிற அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இதெல்லாம் பாசிசம், இதெல்லாம் சும்மா. இந்தியாவே என் நாடு. முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பேசாமல் அமைதியாமாவது இருங்க. நான் போராடி வேணுன்னு இருக்கிறேன். அதை விட்டுவிட்டு குறுக்கு குறுக்க பாஞ்சு எல்லாம் இது பண்ணி அப்படி தமிழனுக்கு மயிரா நல்லது நடக்கும். இன்னைக்கு தான் வள்ளலார் செத்தாரா போய் தோன்றாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் பல ஆண்டுகளாக வழிபட்டு வந்த ஒரு இடத்த இன்னைக்கு போய் தோண்டி அந்த இடத்துல ஆய்வு மையம் நட்டு வேற இடம் இல்லையா அவங்களுக்கு? கடலுக்குள்ளே அப்பனுக்கு பேனா வைக்கணும்னு போனவன் வேறு இடத்துல வைக்க முடியாதா? இதெல்லாம் அண்ணன் இல்லைன்னா யார் சண்டை போடுவா? எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் சவுக்கு வந்து சங்கர்லாம் வந்து என்னையை போட்டு விமர்சி. சரி, நீ என்னால் அந்த நாட்டுக்கு நடந்த தீமையை மட்டும் சொல்லுங்கள், நானே விலகிக்கிறேன்னு தானே சொல்லுவேன். நக்கல் அடிக்கணும். சீமானுக்கு ஒரு ஃபேம் இருக்குது, சீமானை பேசுனா ஒரு 4 பேர் ரசிப்பான், அதை பற்றி பேசுவான். அது அவனை பற்றி கிண்டல் அடித்தா 4 பேர் ரசிப்பான், 4 வீவர்ஸ் வருவான். இதுக்கெல்லாம் பண்ணால் இது விபச்சாரத்தோட கேவலம் இல்லையா? இது ஒரு வாய் விபச்சாரம் தானே இது. என்ன எதுக்கு பேசுகிறேன்? நான் என்ன தவறு பண்ணேன்னு சொல்கிறேன். தவறு பண்ணிட்டேன், உனக்கு என்ன இருக்குது, நான் அண்ணன் இருக்கேன், என்னை கூப்பிட்டு அண்ணா என்னென்ன இப்படி பேசிவிட்டீங்க அப்படி தானே பேசணும்.
அது இல்லை, இந்த நிலைமை எனக்கு சிக்கிச்சு. ஏடா சின்னத்தை எடுத்துக்கிட்டான் பிஜேபிக்காரன் அப்படின்னு தெரிஞ்சால் அவனை விமர்சிக்காம எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாம சொந்த தம்பி என்னையா எதிர்த்து பேசுகிறாங்க. உலகத்தில் இந்த மாதிரி கொடுமையை உலகத்தில் எவங்க பேசுவான்? அயோக்கிய பையன் கொடுமை தான். இதை பார்க்கும்போது நம்ம கட்சி பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்னு பாருங்க. இவருக்கு இது தேவையான்னு பாருங்க. இருக்குல்ல, அதில் என் முகத்தை மட்டும் ஒரு தடவை பாருங்களேன். இந்த தீஞ்சு போன என் முகத்தை எப்படி இருக்குன்னு பாருங்க. கருக்கி சட்டியில் போட்டு வறுத்த மகன் மாதிரி இருக்கு. என்னை எதுக்கு சங்கர் விமர்சிக்கணும்? நான் எதையுமே இந்த துரோகம் செய்யவே இல்லையே சார். என்னை எதுக்கு அவன் போட்டு என்னை தேவையில்லாமல் ஆஹா இந்த நிலம் சிக்கிச்சுனா அதை அப்படி ஆக்கணும் இப்படி. ஏ இங்கே வாயா, நான் என்னையா பண்ணேன்? அங்கே கோடிக்கணக்காக வாங்கினேன், இங்கே கரப்ஷன் பண்ணேன், என்ன தேவை பேசுறது? எந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம்னு பாருங்க. அண்ணன் யாரு தம்பி யாருன்னு தெரியாத ஒரு பைத்தியக்காரனை வச்சுக்கிட்டு.